அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க துலாம் ராசி அன்பர்களே மார்கழி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்க ராசிநாதனை பார்க்கணும் ராசிநாதனான சுக்கர பகவான் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார் அது புதனோட பாக்யாதிபதியோட சேர்ந்திருப்பது ஒரு நல்ல தன்மை அதே சுக்கர பகவான் இந்த மார்கழி மாதம் அஞ்சாம் தேதி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் இருக்கிறதும் ஒரு சூப்பரான தன்மை அது சூரியனோட சேர்ந்திருக்கார் லாபாதிபதியோட சேர்ந்திருக்கிறது அற்புதமான தன்மை ஸோ இந்த மாதம் உங்கள் ராசியிலேயே சந்திரன் இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் உட்காந்துருக்கார் பத்தாம் அதிபதி அப்போ தொழிலை பற்றிய எண்ண ஓட்டங்கள் தான் அதிகமாக ஓடும் இந்த துலாம் ராசி என்பவர்கள் இந்த மார்கழி மாதம் தொழிலை பற்றி வேலையை பற்றி வியாபாரத்தைப் பற்றி என்ன செய்யலாம் எப்படி செல்லலாம் என்ன மாதிரி திட்டங்களை ஏற்படுத்தலாம் செய்த சார்ந்த விஷயங்கள் தனத்தை எப்படி பெருக்குவது தன்னுடைய பாக்கியத்தை எப்படி நிலைநிறுத்துவது செய்த பற்றியான ஒரு சிந்தனைகள் தான் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மார்க்கை மாதம் ஸோ இந்த மதம் கெடுத்து விடுமானா நிச்சயமா இல்லை என்ன மனம் கொஞ்சம் அலைப்பாயும் அவ்வளோதான் அலைப்பாயுன்னு சில குழப்பங்கள் ஏற்பட்டு அப்புற நிவர்த்தி ஆகும் இவ்வளவுதான் மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை நீங்க போய் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா தனம் உங்களை தேடி வரும் அல்லது தனத்துக்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும் அவ்வளவுதான் மற்றபடி ஒண்ணு இல்லை பணம் பொருளாதாரத்தில் எந்த குறையும் ஏற்படுத்தப் போவதில்லை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனா பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அதாவது யாருக்கு பணத்தை கொடுக்கறது முன்பு தெரியாதவர்கள் அறிமுகம் இல்லாதவர்களோட அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு இது இணக்கத்தை வைத்துக் கொள்வது சொந்த தொழிலுக்குள்ள அதாவது சொந்த தொழில் அப்படின்னு நீங்க வச்சிருப்பீங்க நான் இல்லைன்னு சொல்ல சொந்த தொழில் இருந்தால் அது கடனை வாங்கி அதாவது கடன் சொந்த தொழிலுக்காக கடன் கிடைக்குமானா இப்ப இந்த காலகட்டம் கடன் கிடைக்கும் ஏன்னா வக்ரம் குரு வக்ரமாகி உங்க ராசியை பார்க்கிறார் ஆறாம் அதிபதி உங்களை பார்க்கிறார் அப்ப கடன் கிடைக்கும் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் அப்ப தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு கிளைகளை உருவாக்குவதற்கு வங்கியில் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தொலாமுக்கு அமையப்பெறும் பெறும் சுக்ரனும் புதனும் இணைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்கு சுக்கரன் அழகிய அழகு அழகாக பேசக்கூடிய முதன் அறிவுபூர்வமாக அப்போது இந்த மாதம் எந்த ஆனாலும் சரி எதானாலும் சரி அழகாக அற்புதமாக எந்த இடத்துல எதை பேசணும் எதை செய்யணும் எப்படி பேசினாலும் நம்ம சாதிக்க முடியும் இந்த மாதிரியான மதி நுட்பத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மார்க்கிங் மாதம் துலாம் ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல செவ்வாயும் சூரியனும் இணைது அதாவது தனஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்தின் அதிபதி இணைவு பெற்று முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு அப்ப முயற்சி பழிக்குமா பழிக்காதா கண்டிப்பாக பழிக்கும் செவ்வாய்ங்கிறது தனஸ்தானாதிபதி சூரியனுங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவன் குருங்கிறது பொதுவான தனக்காரக கிரகம் அப்போ மூணு சேரும் போது கிரகம் தனஸ்தானாதிபதி லாபாதிபதி சேர்ந்து மூன்றாம் இடத்துல முயற்சியில் உட்காந்துருக்கு அப்போ முயற்சி வெற்றி பெறும் தான் அர்த்தம் முயற்சி லாபம் கொடுக்குன்னு அர்த்தம் முயற்சி பாக்கியத்தை கொடுக்குன்னு அர்த்தம் முயற்சி டிராவல் நிறைய ட்ராவலை உருவாக்குன்னு அர்த்தம் புதிய ஒப்பந்தங்கள் வரவேற்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு சிறுதூர பிரயாணம் நல்லா இருக்கும் வியாபாரம் நல்லா இருக்கும் மூன்றாம் இடம் வீட்டை அதாவது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒப்பந்தங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் நீங்க மாரா மாதம் பண்றீங்களா இல்லையோ அதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் உங்களை வர வைக்கும் பண்ணிக்கலாம் கன்ஃபர்மேஷன் இந்த மாதம் நிச்சயமாக உருவாக்கும் குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக ஓடும் குழந்தைக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும் குழந்தைகள் தூரமா இருக்காங்க அல்லது குழந்தைகளை பற்றி பார்ப்பது குழந்தைகளுக்கு சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பது குழந்தைகள் நன்றாக படிப்பது குழந்தைகள் நலன் நல்லா இருக்கும்னு அர்த்தம் நல்லா படிக்க போறாங்க ஒரு பாராட்டுதல் பெறக்கூடிய அமைப்பு குரு பார்க்கிறார் நேரம் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி என்பர்களுக்கு இப்போ இந்த மார்கழி மாதம் ஒரு சாதகமான ஒரு பீரியட் அப்படின்னு நான் சொல்லுவேன் சார் எப்படி சார் சொல்றீங்க குருங்கிறது குழந்தை காரக கிரகம் அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் ஸோ அது ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிட்டாங்க ஸோ எந்த குறைபாடும் இல்லை அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர் பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அது வக்ரமாகி பிரயாணம் பண்ணுறார் அங்கே ராகு இருக்கு கண்டிப்பாக கொடுத்து விடும் நிறைய செலவு பண்ணோம் சார் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சார் செயற்கை முறையில் நிறைய செலவு பண்ணிட்டோம் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய குழந்தை சார்ந்த விஷயத்தில் நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் அதாவது கூட்டாளிகள் கூட்டு தொழில் அந்த கூட்டு தொழிலிலிருந்து வந்த சங்கடங்கள் நிறைய பேருக்கு கூட்டு தொழிலில் செய்யணுங்கிற எண்ணங்கள் அல்லது சுய தொழிலுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இந்த மாதிரி உங்கள் மனசில் தோன்றிக்கொண்டே இருக்கும் ஸோ என்னைக்கு உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வருதோ அப்போ விட்டுட்டு வந்துடுவீங்க இது கன்ஃபார்ம் ஆனால் மனசுக்குள்ள நான் ஒரு ஒரு முதலாளியாக ஆகணும் நான் ஒரு சுயமாக நிற்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அலர்ட்னஸை உங்களுக்கு கொடுக்கும் கண்டிப்பாக நம்ம பண்ணணும் ஏதோ ஒன்று சாதிக்கணும் ஏதோ ஒன்று ஒரு நாமும் சொசைட்டியில் ஒரு பேரோ புகழோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த எண்ண உணர்வை கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் கொடுத்தே தீரும் இதில் எந்த கருத்து இல்லை பதினோராம் இடத்தில் கேது உட்கார்ந்து இருக்கு சிம்ம மனையில் கேது இருக்கு அந்த கேது ஒரு தடையை செய்வாரான ஞானத்தை கொடுக்கும் லாபத்தை அடைவதற்குண்டான ஞானத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு எக்ஸாம் எந்த அரசு எக்ஸாம் வேணா எழுதலாம் குரூப் ஒன் குரூப் டூ எழுதலாம் ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பேங்க் ரிலேட்டடான எக்ஸாம் ரயில்வே சம்பந்தப்பட்ட எக்ஸாம் சோ இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு சார் எப்படி சார் சொல்றீங்க குரு சூரியன் பார்த்துட்டார் குரு சூரியன் பார்த்தாலே இங்க ஒரு யோகம் பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய யோகம்ங்கிறது இருக்கும் நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் ஆர்வத்தை தூண்டும் சூரியன் குரு பார்க்கிறாங்க செவ்வாயங்க இருக்கு அரசியல் ஆர்வம் கிடைக்கும் அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆவீங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு பொதுநல துண்டு செய்யக்கூடிய ஆர்வங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உருவெடுக்கும் உங்க உங்க மனசுல தோணும் நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் மார்கழி மாதம் குலதெய்வத்தை போய் பாருங்கள் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அரளாசி நிச்சயமாக கிட்டும் குலதல் குல தெய்வத்தை வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்று வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் தெய்வத்தை உங்களுக்கு பிடித்த உங்கள் மனசுக்கு உங்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய அந்த அம்மன் சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த துளம் ராசி அன்பர்களுக்கு தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி